Welcome to Mercury Property. இன்று நம்ம சேனலில் ஒரு ஏக்கர் எண்பது சென்ட் விவசாய பூமி விற்பனைக்கு வந்துருங்க. இந்த இடத்துல என்னென்ன இருக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு மிக்க நன்றி. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சைட் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பேளுக்குறிச்சி அருகே அமைங்க. ராசிபுரம்லேருந்து பதினாலு கிலோமீட்டரும் சேலத்துலேருந்து நாற்பத்தெட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குங்க. பக்காவான ஊருக்குள்ளே இருக்குங்க. எல்லாம் அங்கங்கே தோப்பு வீடுகளோடு இருக்கிறாங்க. ஸோ சேஃப்டிக்கு பிரச்சனை இல்லை. அருமையான இடம். அது எழில் சூழ்ந்த இடங்க. பக்கத்துலேயே வந்து அருகாமையிலே நமக்கு கொல்லிமலை ஹில்ஸ் இருக்குங்க. ஸோ ஒரு சூப்பரான சுற்றுச்சூழல் இதை அமைந்த ஒரு இயற்கை எழில் சூழ்ந்த இடங்க அது. அது இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஸ்கொயராக இருக்குது, செவ்வக பூமி, சரிங்களா? அது செம்மண் பூமிங்க. ஃபஸ்ட் கிளாஸ் இடம். இந்த மாதிரி இடங்கள்லாம் க கிடைக்கிறது ரொம்ப அரிது. ஏன்னா அவங்கவுங்க பார்த்தீங்கன்னா அது ரொம்ப வருஷமாக அதை வச்சு அவங்க பரம்பரையாக வச்சுட்ருக்காங்க. ஏதோ ஒரு சிலர் தான் விற்கிறாங்க. ஸோ அப்படி வரும்போது இந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கணும். இதை பார்த்திங்கன்னா வாங்கிட்டு இந்த இடத்துல நம்ம ஒரு தோப்பு வீடு கூட கட்டி அருமையாக குடியிருக்கலாம். மாட்டு பண்ணை ஆடு பண்ணை வச்சு நம்ம அருமையாக பண்ணலாங்க. பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஊர் இருக்கிறனால நமக்கு வியாபாரம் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அவங்களே வந்து பால்லாம் வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஸோ ஆடுகளும் வளர்க்கலாம், கோழி வளர்த்தலாம். இப்படி அருமையான ஒரு இடம். அது இல்லாமல் நம்ம விவசாயம் பண்ணுறதுக்கும் ஒரு அருமையான இடங்க. இந்த வந்து ஒரு போர் ஒன்று போட்டுக்கிட்டால் பக்காவாக இருக்கும். பக்கத்தில் வந்து கிணறு போர்லாம் இருக்குது எல்லாத்துலேயும். ஸோ நம்ம இதை வாங்கிட்டு இங்கே ஒரு போர் போட்டு ஒரு இபி கனெக்ஷன் கொடுத்தா போதும், ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணலாம். இது ஒரு பாதி தான் அவங்க விற்கிறாங்க. அது ஸ்கொயராக செவ்வகமாக இருக்குங்க இந்த இடம். நடுவில் பார்த்தீங்கன்னா பத்து தென்னை மரம் இருக்குங்க, நாட்டு தென்னை மரம். இது வந்து ஊருக்கு அருகாமையிலே இருக்கிறனால நமக்கு எல்லாத்துக்கும் வசதியாக இருக்குங்க. நம்ம ஏதாவது ஒரு கடைக்கு போகிறதுக்கு வரதுக்கும் எல்லாத்துக்குமே பக்காவாக இருக்கும். பக்கத்தில் அருகாமையில் பக்கத்து பக்கத்தில் வீடுங்கள் இருக்குங்க. ஸோ அது ரொம்ப நமக்கு இன்னும் ரொம்ப அட்வான்டேஜ். ரொம்ப நாளாக வந்து ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் கேட்டவங்களுக்கு இது ஒரு அற்புதமான இடம். இதை வாங்கிட்டு இங்கே வந்து ஒரு வீடு கட்டி குடியிருக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். விவசாயம் பண்ணுறதுக்கு ரொம்ப நாளாக கனவாக இருக்கிறவங்களுக்கு இது ஒரு ஏற்ற பூமிங்க. பாருங்கள், இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா, இந்த இடம் பிடிச்சிருச்சுன்னா ஸ்க்ரீனில் நம்பரை கான்டெக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணி தரோம். சரிங்களா? பாருங்க, காப்பு நல்லா இருக்குது தென்னை மரம். வந்து உங்களுக்கு இந்த இடத்த நல்லபடியாக முடிச்சிடுங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர், அதாவது ஒரு சென்ட் வந்து நாற்பத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள் தாங்க. இந்த இடம் பிடிச்சிருங்க, உடனே கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.